tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், கும்பகோணம் மகாமகம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். வட இந்தியாவில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் கும்ப மேளா என்பது உலக பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவாகும். சமீபத்தில் வட இந்தியாவில் கும்பமேளா விழா வெகு விமர்சையாக நடைபெற்று முடிவடைந்திருந்தது. இந்த நிலையில் இதேபோன்று தமிழகத்தில் கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகாமகம் விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பகோண நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மகாமகம் குளத்தில் புனித நீராடி வழிபடுவார்கள். இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத்தன்றும் ஏராளமான பக்தர்கள் மகாமகம் குளத்தில் நீராடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த மகாமக குளத்தில் 20 வகையான தீர்த்தங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுவது விசேஷமான ஒன்று. மகாமக குளத்தில் நீராட தேவாதி தேவர்களும் கூட பூமிக்கு வருவதாக சொல்லப்படுவது உண்டு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த கும்பகோணம் மகாமகம் எப்பொழுது தெரியுமா? மார்ச் 9, 2028 ஆண்டு கும்பகோணத்தில் மகாமக விழா 12 ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டாடப்பட உள்ளது. கடைசியாக கும்பகோணத்தில் மகாமகம் கடந்த 2016ஆம் ஆண்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. 2028இல் மீண்டும் கும்பகோணத்தில் மகாமக நிகழ்வு நடைபெற உள்ளது. நாள் 9/3/2028. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட்டில் இன்னும் கூடுதல் தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.